வணக்கம் வள்ளுவரே. பற்றற்ற தன்மைக்கு, அதுதான் துறவு மனப்பான்மைக்கு இயல்புன்னு எதை சொல்லலாம்? அப்பனே, எந்த ஒரு பொருள் மீதும் ஆசை வைக்காத தன்மையே பற்றற்ற தன்மையின் துறவு மனப்பான்மையின் இயல்பு. அதை விட்டுட்டு ஏதாவது ஒரு பொருள் மேலே கொஞ்சம் ஆசை வந்துட்டா கூட அது சங்கிலி தொடர் போல அடுத்தடுத்த பொருட்கள் மேலே ஆசைகளை உண்டாக்கி நமது பற்றற்ற தன்மையை, துறவு மனப்பான்மையை கெடுத்து நம்மை பற்றுகளில் மீண்டும் சிக்க வைத்து விடும். இதைத்தான் இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து அப்படின்னு துறவு அதிகாரத்தில் முந்நூற்றி நாற்பத்தி நாலாவது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, பற்றற்ற தன்மையின் அடையாளமே எந்த பொருள் மேலேயும் ஆசை வைக்காமல் இருக்கிறதாங்கிறத இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்துன்னு எளிமையாக சொல்லி புரிய வச்சுட்டீங்க. மாறா ஏதாவது ஒரு பொருள் மேலே ஆசை ஏற்பட்டாலும் அது சங்கிலி தொடர் போல மற்ற பொருட்கள் மேலேயும் ஆசையை உண்டாக்கி நம்மை ஆசைமயமாக்கி நமது பற்றற்ற தன்மையிலிருந்து மாற்றிடும் அப்படின்னு எச்சரிக்கையும் செஞ்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.